Rishi, say hi. Very good. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவல் vlog தான் வரப்போகுது. அப்புறம் என்னோட சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு. ரீசன் என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என்னோடய யூடியூப் போஸ்ட் பார்த்தவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. என் அம்மா வந்து தவறிட்டாங்க, 1.5 மாதம் ஆகுது இப்போது. இந்த vlog வந்து என் அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி எடுத்தது. அதாவது இப்போ நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அம்மா வந்து அட்மிட் ஆகுறாங்கன்னா இன்றைக்கும் நேற்றுக்கு எடுத்த vlog வந்து இதில் இருக்குது பாருங்கள். தம்ப்நெயிலில் வந்து வேறு டாபிக் போட்டிருக்கேன். ஆனால் வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து ட்ராவல் vlogனு நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த ட்ராவல் vlog எடுத்தது வந்து ஆகஸ்ட் 7 அன்றைக்கி வியாழக்கிழமை. நான் வந்து முன்னாடியே வீடியோ கொஞ்சம் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த vlogகையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் 7 வந்து அம்மாவுக்கு வந்து பெட்ஷீட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் கிட்ட இருக்க ஒரு ஷாப்புக்கு போய் பெட்ஷீட்டு அப்புறம் கொஞ்சம் க்ரோசரி எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அந்த vlog தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோ நான் எப்போ எடுத்தேன்னா வந்து ஆகஸ்ட் 9 அன்னைக்கு தான் வந்து எடுத்தேன். அன்றைக்கி வந்து செகண்ட் சாட்டர்டே ஈவினிங் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், அவங்க ஃபேமிலி பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அன்றைக்கி செகண்ட் சாட்டர்டேனால லீவுனால வந்திருந்தாங்க. ஓணம் செலிப்ரேஷனுக்கு வந்து நாங்கள் அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ ஓணம்னா வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ லீவ்லாம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்கள மாதிரி பெருசாக லீவ் இருக்காது.
I am Patrick Mangalore.
so அதனால் ஓணத்துக்கு இல்லை, செகண்ட்
Welcome.
ഇവനിത് തന്നെ പറയുള്ളത്.
சாட்டர்டேக்கு வரோம் அப்படின்னு வந்திருந்தாங்க.
We are in Rishi vlogல நம்மளா இருக்கிறேன்.
ആ.
We are Malayali.
ആ.
நமக்கு பசங்களோட இந்த தென்காசி தான் ட்ரிப்பு நம்மள வச்சிருந்தேன். ஆனால் I am trying to speak in English, sorry, Malayalam, Tamil. പക്ഷെ ഇത് തെങ്കാശി ഇല്ല, ഇത് പാറശാല trip.
നമ്മളെ
We are all schools boys.
We are all school boys.
School friends.
ആദ്യമൊക്കെ ചിരി നല്ല ഭംഗിയുണ്ട് അല്ലേ?
എവിടെ അത് ചിരിച്ചല്ലോ.
ആ, അടിപൊളി. ഇവൻ ചിരിക്കൂല, ഇവ അഭിനയിക്കുന്നുണ്ട്.
എന്തായാലും തെങ്കാശി പോയല്ലോ.
അല്ല, ഇവ ഭയങ്കര.
சாட்டர்டே வந்து இப்போ சாட்டர்டேயும் சரி சண்டேயும் சரி 2 நாள் இருந்தாங்க. 2 நாளுமே வந்து ஒரு இந்த vlog வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஃப்ரைடே வந்து அம்மாவுக்கு லைட்டாக ஃபீவர் இருந்தது. சாட்டர்டே வந்து அம்மா வந்து ஓகே ஆகிட்டாங்க. டேப்லெட்லாம் போட்டு ஃபீவர் வந்து குறைஞ்சிருச்சு. சாட்டர்டே ஈவினிங் வந்து எனக்கு லைட்டாக வந்து கோல்டு ஸ்டார்ட் ஆகிருச்சு. அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே வந்து சமைச்சாங்க. எனக்கும் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாதனால.
அவங்க தான் வந்து சுக்கு காப்பி மிக்ஸ் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டு கொடுத்தாங்க. அதை வந்து நான் அம்மாவுக்கு கொடுக்க போனப்போ எடுத்த வீடியோ தான் இது. சாட்டர்டே நைட்டு நான் ரூமுக்குள்ளே கொண்டு வச்சதும் அம்மா என்ன கேட்டாங்க, நல்லா இனிப்பாக இருக்கா அப்படின்லாம். நான் வந்து மிக்ஸுமா இது மிக்ஸுன்னு சொல்லிவிட்டு அம்மாட்ட வந்து எழும்பி குடிக்க சொன்னேன். அம்மாவோட ரூமில் வந்து நான் இதுவரை போய் வீடியோலாம் இந்த மாதிரி எடுத்ததில்லை. அன்றைக்கி என்னன்னு தெரியல, நானும் வீடியோ எடுத்தேன். அப்புறம் வந்து நாங்கள் பேசுகிற வீடியோ வந்து இப்போ வரும் பாருங்கள்.
ചുക്ക് കാപ്പി.
ഇനിപ്പ് കൂടുതലാണ്.
ഇത് മറ്റേ മിക്സ്, ചുക്ക് കാപ്പിയുടെ മിക്സ്. വാ കഴിയുമ്പോ എനിക്കുണ്ട്.
அம்மாவுக்கு வந்து ஃபீவர்னால வந்து அம்மா வெளியே வரவே இல்லை. உள்ளே தான் ரூமில் தான் இருந்தாங்க. ஏன்னா வந்து பிள்ளைங்கள்லாம் நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்னு, ஃபீவர் வந்துடும் அப்படின்னு அம்மா ரூம்லேயே தான் இருந்தாங்க. நானும் நிறைய வாட்டி கூப்பிட்டு பார்த்தேன், வெளியே வந்து உட்காருங்க அப்படின்னு. அம்மா வந்து கேட்கல. ஃப்ரைடே வந்து ஃபீவர் இருந்தனால வந்து சாட்டர்டே ஓகே ஆகிட்டாங்க. என்னாலும் கொஞ்சம் டயர்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரூம்லேயே இருந்தாங்க. எனக்கும் வந்து சாட்டர்டே லைட்டாக ஃபீவர் ஆயிடுச்சு.
പറ, ഇത് പറഞ്ഞേ പറഞ്ഞേ, ഋഷിയുടെ പേര് പറഞ്ഞാ മതി. ഒന്നുകൂടെ പറ പേര്. ഇതാരത്? പറ പറ, നീ പറഞ്ഞോ, കുഴപ്പമില്ല. ഋഷി ചേച്ചി.
അത് സ്കൂളിൽ എന്തൊക്കെയാണ് പഠിപ്പിച്ചത്?
ആരാ ഇടിക്കുന്നെ വീട്ടിൽ? ആരാ ഇടിക്കുന്നേ?
എന്നെ.
സച്ചു ആണോ? സച്ചു അമ്മാമ്മേനെ ഇടിക്കോ?
അവ എന്നാണ് ഇരിക്കണേ.
ആണോ?
എന്റെ ദേഹത്ത് കയറി ഇരുന്ന് ഡാൻസ് കളിക്കും, ചവിട്ടൊക്കെ ഇടിക്കും.
ആ,
ബൈ, ടാറ്റോ ടാറ്റോ.
ആണോ?
എന്നുള്ളൊരു ഇത് കിട്ടുള്ളൂ അല്ലേ?
അയച്ചു പോയിട്ടിരിക്കുമ്പോ ആവശ്യം വാങ്ങാൻ ചെയ്യാം മക്കൾക്ക്.
തന്നെ തന്നെ.
പറ, ഞാൻ ആരെന്ന് പറ. ആരാ?
ചേച്ചി.
ചേച്ചിയാ?
ഞാൻ
ഞാനാരാ?
ചേട്ടൻ.
ചേട്ടൻ.
സേട്ടൻ. കമ്മലിട്ട സേട്ടൻ, കമ്മലിട്ട സേട്ടൻ.
ദേ ഋഷി ഋഷി,
ഈ കണ്ണാടി കൊള്ളാമോ? ആദി, ഈ കണ്ണാടി കൊള്ളാമോ? കൊള്ളാമോ? കൊച്ചുപിള്ളേരുടെ കണ്ണാടി പോലില്ലേ?
നേരെ പോ.
ഇവനുണ്ടല്ലോ സച്ചു, ഇവനോട് പറഞ്ഞു കൊടുക്കണേ. ഇവൻ സച്ചു ഇവനോട് പറയാണ്,
മുറുക്ക് വേണോ മക്കൾക്ക്?
ഇങ്ങനെ
ഇത്
സച്ചു. അപ്പൊ ഇവ ഇങ്ങനെ ഇങ്ങനെ
ആ, അവിടെ കൊടുത്തു വെച്ചോ.
ഇവനെ വിളിച്ചിട്ട് എന്നിട്ടേ ഏട്ടൻ വന്ന് മസാജ് ചെയ്ത് കൊടുക്കും.
കവർ അവിടെ വെച്ചിട്ട് വാ. കവർ അവിടെ വെച്ചിട്ട് പോ.
ഇവനെ വിളിച്ചിട്ട് ഇവൻ വന്നിട്ട്
പോ. അമ്മ തരാം, പോ. തരാം, നീ പോ.
അപ്പൊ ഇതും കൂടെ ഇടാനാ മുട്ട? ഇതും കൂടെ ഇടാനാ മുട്ട?
സൈസ് തന്നെ വീഡിയോ എടുത്തില്ല.
എടേ.
ഇന്ന് വ്ളോഗ് ഇത് തന്നെ.
ഇത് മുട്ട എടുക്കാം.
ആദ്യം ഹലോ എന്നൊക്കെ ചോദിച്ചു. പിന്നെ ഞാൻ ഇടയ്ക്കിടയ്ക്ക് ചോദിക്കും, ഞാൻ ആശുപത്രി വന്നിരുന്നു എന്നൊക്കെ പറഞ്ഞു.
ഞാൻ എന്റെ കഴുത്തിൽ ഞാൻ നോക്കി. മിക്സി ഓണാക്കിയാണോ ഇരിക്കുന്നത്?
ഞാൻ സ്വിച്ച് പോയിട്ടുണ്ട്. ഇതിന്റെ സ്വിച്ച് ഇട്ടിരുന്നു. ഓടി വാ. ഞാൻ ഇപ്പൊ ഫോൺ സ്വിച്ച് ഫോൺ ഇട്ടിരുന്നല്ലേ, അതില് സ്വിച്ച് ഇട്ട് വെച്ചിരുന്നു. നീ വാ.
ഒരു നല്ല സീൻ കിട്ടി.
ആ, വാ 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 വാ. നോക്കിക്കോടാ, അടി വെക്കാതെ.
ഞങ്ങളുടെ എത്ര
തുടങ്ങിയിട്ട് ഞാൻ അവർക്കൊന്നും കൊടുക്കാനൊന്നുമില്ല. ഞാൻ
എത്രയോ 2 വർഷം അത് ഉപയോഗിക്കാതിരുന്നാൽ അങ്ങനെ ഇത് ഡെഡായി.
ഓ, ഞാൻ ഉപയോഗിക്കാറില്ല ഇപ്പം ഞാൻ.
എടാ, നോക്കടാ. എനിക്ക് പറ്റിയില്ല.
കുറച്ച് ഉപ്പ് വേണം.
ആണോ? ദൈവമേ, ഉപ്പിട്ട്.
കുറച്ച് കുറച്ച് കുറച്ച്.
പക്ഷെ ഓക്കെ അല്ലായിരുന്നു ഉപ്പ്?
ആ.
ഹലോ ഗായ്സ്, ഓൾറെഡി നമുക്ക് വ്ലോഗ് ഇருக்கு.
ഫാറ്റ് ഫിറ്റ് മാക്രോസ്.
മലയാളം പറയണോ തമിഴ് പറയണോ?
തമിഴ് പറയണം.
തമിഴ്.
ആ, നമ്മളെ ചാനലിനെ കുറിച്ച് എന്തെങ്കിലും പറയൂ. നമ്മളെ ചാനലിനെ കുറിച്ച് പറയൂ. ഫാറ്റ് ഫിറ്റ് മാക്രോസ് ഞാൻ ഓൾറെഡി പറഞ്ഞു. നമ്മളെ ചാനലിനെ കുറിച്ച് പറയൂ.
ഇന്ന് വന്നിട്ട് നമ്മൾ ഉണ്ടാക്കുന്ന
Vlogs with Master Rishi.
Vlog with Master
Master Rishi.
ഇന്ന് മാസ്റ്റർ
இந்த വ്ളോഗിൽ இருக்க ഇന്ന് നമ്മളിന്ന് ഉണ്ടാക്കുന്ന മുട്ടക്കറി കേരള സ്റ്റൈലില്. ഞാൻ wife Ashwini, restaurant style മുട്ടക്കറി, കുക്കർ മുട്ടക്കറി.
Restaurant style.
എനിക്ക് അറിഞ്ഞൂടാ എങ്ങനെ ഉണ്ടാക്കണമെന്ന്. ബട്ട് இதுதான் ஒன் டே നമ്മൾ വരും വിത്ത് കേരള സ്റ്റൈലിൽ എങ്ങനെ കുക്ക് பண்ணணும் എന്താ വ്ളോഗ് பண்ணணும் നല്ല രീതിയിൽ. One day me and Ashwini will show you how to make Kerala cook, അല്ലേ?
Will join. അല്ല.
മുട്ടക്കറി, sorry, how to make Kerala style food. Stay tuned. Please subscribe and comment, like.
My channel.
My channel also, her channel.
Both channel.
എന്റെ ചാനൽ ഡിസ്ക്രിപ്ഷനിൽ തരുന്നത്.
എന്റെ ചാനൽ ഡിസ്ക്രിപ്ഷനിലുണ്ടായിരിക്കും.
ആയിരിക്കും. സച്ചു വെയിറ്റിംഗ് ആണ്.
സച്ചു യൂട്യൂബ് ചാനൽ തുടങ്ങി പറ്റുന്നത്.
குட்டீஸ்க்கும் எல்லாம் ஃபுட்டு கொடுத்துட்டு அப்புறம் அம்மாவுக்கும் ஃபுட்டு கொடுத்துட்டு நாங்கள் மூணு பேருமே வந்து சாப்பிட உட்காந்தோம்.
മുട്ടക്കറി.
നമ്മളെ നീങ്ങുന്നില്ലേ? അവർക്ക് വേണം. ഞാൻ കുറച്ച് മെലിഞ്ഞല്ലേ?
ഇവിടെ കാര്യം തുടങ്ങി.
2 3 മാസം,
ഇറച്ചി വിളക്കോഴിയിൽ ഇറച്ചി ഇങ്ങനെ വെട്ടി വെച്ചോണ്ടിരിക്കും.
കാലിലെ മസിൽ ഭയങ്കര ഇമ്പോർട്ടന്റ് എന്ന്
3 മാസം.
ഇപ്പഴേ ഉടക്കി വേണം ഇങ്ങനെ ഇരിക്കും.
പറഞ്ഞാ അല്ലേ?
പക്ഷെ ബാക്കിയുള്ള വർക്കൗട്ട് ഒന്നുമില്ല.
ഡേയ്, കാലിന്റെ താഴെ കാഫ് മസിൽ എന്ന് പറയുന്നത് ഇമ്പോർട്ടന്റ്.
ഇത് എന്തുവാ? പാർസൽ വീട്ടിൽ പോണോ? ആണോ? എന്ന് വരും?
നിന്നെ കടിക്കൂടാ.
ഞങ്ങൾ പോട്ടെ എന്നാ. Good night, sweet dreams, bye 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 bye.
എവിടെ ഉമ്മ ശ്രുതി?
നീ ചെറുക്കൻ എവിടെടാ?
അത് ജീവിക്കണം.
ബൈ ബൈ ചേട്ടാ.
ഋഷി മാ പോണ ബായ് പറ.
ബൈ. നിനക്ക് എവിടെ? നിനക്ക് ഇത്ര വലിയ ഷീറ്റൊക്കെ ആയിട്ട് എവിടെ പോകുന്നു?
நைட்டு வந்து சாப்பிட்டு வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. இவங்க எல்லாருமே சிட்டியில் தான் இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க சொந்த ஊர் இங்கே தான். ஸோ நைட்டு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நாளைக்கு தான் வருவாங்க. எல்லாருமே இப்போ கிளம்பிட்டாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ, அதாவது சண்டே எடுத்தது. சண்டே மத்தியானம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். மார்னிங் வந்து அவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தாங்க, நாங்கள் போகலை. சண்டே நான் வந்து காலையிலேருந்து எனக்கு வேலை இருந்துச்சு. லைவ் போட்டிருந்தேன். அதனால் வீடியோஸ் எதுவுமே காலையில் எடுக்க முடியல. மத்தியானம் தான் ஸ்டார்ட் பண்ணேன் வீடியோ எடுக்கவே. நான் சாப்பிட்டது கூட வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சு அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் தான் இவங்க வந்து சாப்பிட உட்காந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோவில் வந்து அம்மா பேக்கில் சேரில் உட்காந்துருக்காங்க. சண்டே அன்னைக்கு, சண்டே வரை அம்மா நல்லா தான் இருந்தாங்க. மண்டே தான் வந்து அட்மிட் ஆகுறாங்க. அன்றைக்கி வீட்டில் வந்து போர்க் வாங்கியிருந்தோம். சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக போர்க் வாங்கி பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக வந்து போர்க் வாங்கி வீட்டில் பண்ணுறது. அம்மாவும் வந்து பழைய மெமரிஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. போர்க்கு நாங்கள் முன்னாடி எப்போ வாங்கினோம், எப்போ சாப்பிட்டோம் அப்படின்லாம். அவங்களும் ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு நான் போர்க்கு சாப்பிட்டு அப்படின்லாம் சொல்லி பழைய விஷயம்லாம் பேசிகிட்டே இருந்தோம்.
വാങ്ങിക്കണോ?
എന്നാ വാങ്ങാമോ?
இது வந்து சண்டே நைட்டு வந்து எடுத்தது. எனக்கு வந்து உடம்பு வந்து சரியாகலை, அதனால் வீடியோஸ் வந்து நிறைய எடுக்க முடியல. நைட் ஆகிட்டும் எனக்கு வந்து கிளியரான அந்த மாதிரி இல்லை. ஸோ அதனால் வந்து இனி ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகும்னு தோணுச்சு. ஸோ நைட்டு வந்து ரிஷியை வீட்டில் விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து இப்போ நைட்டு கிளம்பிடுவாங்க. இந்த vlog வந்து ஒரு ஹாப்பியான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் மாதிரியான ஒரு vlog-ஆக தான் நான் எடுத்தேன். அப்படி தான் அந்த vlog இருக்குது. ஆனால் வந்து சண்டே வந்து அம்மா நல்லா தான் இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, வெளியெல்லாம் வந்து உட்காந்தாங்க. ஆனால் வந்து மண்டே வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறேன். ஸோ நமக்கு தெரியாது அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு, அடுத்த நாள் இந்த மாதிரி ஆகும்னு நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு நாள் முன்னாடி எடுத்த vlog. So அன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சோ அதுதான் நான் வந்து இந்த vlogல வந்து போட்டிருக்கேன்.
മഞ്ഞുണ്ട് കേട്ടോ.
எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. ஏன்னா வந்து மண்டே வந்து அவங்களுக்கு ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் சண்டே நைட் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அம்மா இருக்கும்போது எடுத்த வீடியோ இது. எனக்கு வந்து எடிட் பண்ணி போன தோணுச்சு. ஏன்னா வந்து லாஸ்ட்டாக இருந்த vlog இது. தப்பாக ரைட்டான்லாம் தெரியல. யூடியூப் வந்து என்னை விட அம்மாவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம். நான் வந்து ஒரு கொஞ்ச நாள் அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப நாளாக வந்து லைவ் அதிகமாக போட்டுட்ருந்தேன். சண்டே கூட வந்து அம்மா சாப்பிட உட்காரதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, லைவ் விட்டோம் மக்களை அப்படின்லாம், இன்னும் லைவ் போட்டுட்டியா அப்படின்லாம் கேட்டாங்க. அம்மா வந்து கொஞ்ச நாளாக வந்து சாப்பிட உட்கார முன்னாடி என்கிட்ட கேட்பாங்க, லைவ் போட்டுட்டியா அப்படின்னு. அவ்வளோத்துக்கு அம்மாவுக்கு வந்து பிடிக்கும் யூடியூப்பு. அதனால தான் லாஸ்ட்டு விலாகுன்னு ஒரு தம்ப்நெயில் போட்டு இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன். சண்டே வர வந்து அம்மா நல்லா தான் இருந்தாங்க. சாட்டர்டே, ஃப்ரைடே சாட்டர்டே வந்து ஃபீவர் இருந்துச்சு. அது வந்து நார்மல் ஆகிட்டு மறுபடியும் வந்து மண்டே வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகுது. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறேன் மண்டே. வெனஸ்டே நைட்டு வந்து அம்மா இறந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. ஓகே, இனிமேல் வந்து வீடியோஸ் போட வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வந்து என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thank you all. Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.